அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நீதிபதி சார் சந்துரு சார் இருக்கிற ஒரு மேடையில் நானும் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நீதிங்கிறது எங்கே இருக்குது, நீதிபதிகள் அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு என்னென்ன பதவியெலாம் வகிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப எந்த பதவியும் வகிக்காமல் அறத்தின் பக்கம் ஒரு மனிதன் நிற்க முடியும் என்றால் அதற்கு சாட்சியாக நான் வந்து நீதிபதி சந்துரு சார் அவர்களை பார்க்குறேன். அவருடைய பல கட்டுரைகள், அவர் கொடுத்த பல நீதி தீர்ப்புகள் இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அறத்தின் பக்கம் ஒரு குரல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நீதிபதி சந்துரு சார் வந்து இந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதணும், அவர் இந்த மேடையில் இருக்கணும்னு நிவேதிதா ஆசைப்பட்டாங்க அப்படின்றப்ப இந்த டைட்டில் தான் அறத்தினுடைய குரலை சொல்கிற ஒரு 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 கதையாக இது இருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, இந்த ஜனநாயகத்துக்கு எது எதிரானது, இல்லை அநீதிக்கு எது எதிரானதுன்னா ஞாபகம் வைத்து கொள்ளுதல். ஒரு விஷயத்தை, ஒரு கட்சியின் சொல்கிற ஒரு குரலை, ஒரு மனிதன் சொல்கிற குரலை, ஒரு தலைவர் சொல்கிற குரலை மக்கள் ஞாபகம் வச்சுக்கிறது தான் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரானது. உடனே உடனே நம்ம மறந்துடணும். மறந்துட்டா நம்மளுக்கு எல்லாமே எளிதாயிரும். ஆனால் நிவேதிதாமா போன்ற ஒரு பெண்ணுக்கு ஞாபகம் வந்து ஃபோட்டோகிராஃபிக் மெமரி அளவுக்கு இருக்குது. அதுதான் அவங்களுடைய ஒரு பெரிய பிரச்சனை. எப்படி இந்திய மக்கள் எல்லா விஷயத்தையும் மறந்துடுறாங்களோ அப்படி அவங்க மறந்துருந்தாங்கன்னா வந்து அறம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை அவங்க தொடர்ந்து கேட்டிருக்க முடியும். ஆனால் இவ்வளோ பெரிய துயரத்திலிருந்து நிவேதா போன்ற ஒருத்தரை இலக்கியம் விடுதலை செய்திருக்கிறது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இலக்கியம் என்னங்க செய்யும், புக்கு என்னங்க செய்யும், எழுதுறது என்னங்க செய்யும், படிக்கிறது என்னங்க செய்யும், ஏங்க படிக்கணும் அப்படின்னு போகிற இடத்துலலாம் செய்வாங்க, கேட்பாங்க. இலக்கியம் என்னதாங்க செய்யும், ஏன்டா கேட்பாங்க, சினிமா என்னதாங்க செய்யும், சோறு போடுங்க, பிரியாணி போடும், எல்லாமே போடும் அப்படின்னு நான் சொல்வேன். இலக்கியம் என்னங்க பண்ணும்? இந்த மாதிரி ஒரு பெரிய போராட்டத்துலேருந்து டிப்ரெஸ் ஆகாமல் ஒரு ரைட்டரை, ஒரு ஹெர் ஸ்டோரிஸ் போன்ற ஒரு பெரிய நிறுவனத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு பெரிய வலிமையை இலக்கியம் மட்டும்தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. வேற எதுவும் கொடுத்துருக்காதுன்னு எனக்கு தோணுது. அவங்களுடைய மைண்டை வந்து இதில் படித்து பார்க்குறப்ப எனக்கு அதுதான் தோணுச்சு. நான் இந்த புத்தகத்தை, இந்த தன்வள வரலாறை படித்து முடித்த ஒரு இரவு அவங்களுக்கு எனக்கு பதட்டம் ஆயிடுச்சு. இவங்களோட தூக்கம் இல்லாமல் இவங்க ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப அது எனக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிறப்ப இவங்க நல்லா தூங்கணுமே, எப்படி அதை மெசேஜில் கன்வீட் பண்ணுறதுனே தெரில. நல்லா உறங்குங்க தோழர், நல்லா துயிலில் இளைப்பாருங்கள் மாதிரி ஏதோ ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. ஒருத்தவங்களுடைய தூக்கத்தை தொலைக்கிறது தான் இந்த ஃபாசிச ஒரு கவர்மெண்ட்டோட நிலைமை அப்படின்னு நினைக்கிறேன். நான் அவங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்க்குறேன், 8 ஹவர்ஸ் இல்லை, அவங்க 12 மணி நேரம் 16 மணி நேரம்லாம் வேலை செய்கிறாங்க. இந்த பொண்ணு கொஞ்சம் நேரம் தூங்குறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்காதா? இந்த பொண்ணு எங்கேயாவது ஒரு ஓரத்தில் இளைப்பாறுவதற்கு ஒரு நேரம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிறப்ப என் மனசில் தோணுனது வந்து அது மட்டும்தான். இவங்க துயரத்தை யாரு முதல் குரலாக இவங்க துயரத்தை ஓட்டுவதற்கான ஒரு குரல் இவங்க வீட்டிலிருந்தே ஒலிச்சிருக்கு. நான் நிவேதிதாவை இந்த பாராட்டுவதற்கு முன்னாடி அவங்க அம்மாவை பாராட்டணும்னு நினைக்கிறேன். அதாவது நேரடியாக அவங்க என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு டீச்சர், ஒரு இங்கிலீஷ் டீச்சராக இருக்கிறதுனால மட்டுமே வீட்டில் தொடர்ந்து ஷேக்ஸ்பியரை, வேர்ட்ஸ்வர்த்தை, லிட்ரேச்சரை, இங்கிலீஷ் லிட்ரேச்சரை ஏதோ வீட்டில், இப்போ எங்கள் வீட்டிலலாம் பாராயணமாக முருகன் பாடல்களை, பிள்ளையார் பாடல்களை சொல்லிக் கொடுப்பாங்க. சும்மா சும்மா மனப்பாடமாகும், திருக்குறளை சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க அம்மா ஒரு லிட்ரேச்சரை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, ஷேக்ஸ்பியரை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, வேர்ட்ஸ்வர்த்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சின்ன வயசுல ஒரு பாபநாசம் போன்ற ஒரு தமிழகத்தினுடைய ஒரு எண்டில் இருக்கிற ஊர்ல இருந்து ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக அவங்க வந்து மதுரை போன்ற ஒரு நகரத்துக்கு ஒரு 16 வயசுக்கிட்ட வந்திருக்காங்க. ஒரு ராத்திரி இருக்கிறப்ப இவங்க அம்மா ஒரு இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னு கூட படித்த பொண்ணு சொல்கிறா. அப்படியா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு ஷேக்ஸ்பியரோட ஒரு போயம் அப்படி சொல்கிறாங்க. அந்த போயம் எனக்கு அது கேட்டோடனே எல்லாருக்குமான விடுதலையை இந்த போயம் தருது அப்படின்னு தோணுச்சு. எல்லா துயரமும் உன்னை விட்டு அகலும் அப்படின்றார். உன்னை விட்டு விலகிய நண்பர்கள் மீண்டும் உன் கைக்குள் வருவார்கள், உன்னுடன் இணைவார்கள். உன் திருமணம் மிக அழகாக நடக்கும், சரியான தருணத்தில் நடக்கும். உன் பாவங்களுக்கு எல்லாம் பாவமன்னிப்பு கிடைக்கும். உன் வாழ்வில் நீ பட்ட துயரத்தை காட்டிலும் 20 லட்சம் மடங்கு பேரானந்தம் உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயமை ஒரு ராத்திரி கேட்கிற ஒரு ஆசிரியர் நினைக்கிறாரு, you are gifted child, நீ தூங்குடா. ஒரு 16 வயசு பொண்ணு ஒரு இங்கிலீஷ் போயமை மதுரையில் இருக்கிற ஒண்டி கொடுத்தன வீட்டில் வந்து அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக சொல்கிறத பார்க்குறப்ப அந்த குழந்தையை கை வச்சு ஆசிர்வதிக்கணும்னு தோணுது. அந்த வார்த்தையை கேட்குறப்ப இந்த நாவல், இந்த தன் வரலாறு முழுக்க இப்படி ஒரு பெரிய ஆசிர்வதிப்பை நிவேதிதா பெற்றிருக்கிறார்கள்னு தோணுது. இதே மாதிரி இன்னொரு ஆசிர்வதிப்பு இந்த தன் வரலாறுல அவங்க சொல்றாங்க. ஒரு பையன் அவங்கள தொடர்ந்து இடைவிடாது துரத்தி துரத்தி காதலிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் நீ வந்து என்னை காதலிக்கலைன்னா நான் விஷம் அருந்திடுவேன் அப்படின்னு சொல்றான். விஷம் அருந்தி அவனை ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டாங்க. அவன் வரல. அவங்க அம்மா ரொம்ப கோபமாக இவங்களை நோக்கி வர்றாங்க. என் பையனை விட்டுருமா அப்படின்னு கெஞ்சி கேட்கறதுக்காக வர்றாங்க.
உடனே இவங்க சொல்கிறாங்க, அழுதுகிட்டே சொல்கிறாங்க, நான் காரணம் இல்லைம்மா, நான் உன்னை லவ் பண்ணல அப்படின்ட்டு. அந்த கண்ணீரை பார்க்குறப்ப நல்லாரு அப்படின்னு அந்த அம்மாவுடைய கைகள் வந்து இவங்களை ஆசீர்வதிச்சுட்டு போகுது. ஏன்னா இந்த சிண்ட்ரலா மாதிரி ஒரு பெண்ணா இந்த தன் வரலாறு முழுக்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதை பார்த்தோன்னே வந்து 7G rainbow colony ஒரு திரைப்படத்தில் ஒரு இறுதி காட்சியில் ஒரு ஆசீர்வதிப்பு நிகழும். அது போன்ற ஒரு ஆசீர்வதிப்பு இந்த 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 மொத்த புத்தகத்தில் அவங்க சந்திச்ச கிராஸ் பண்ண ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுக்கு வந்து அப்படியே கையை பிடிச்சி ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை என்னால் பயங்கரமாக உணர முடியுது. இந்த 20 லட்சம் மடங்கு சந்தோஷம் வந்து 1 லட்சம் மடங்காக அவங்களுக்கு டெலிவரி ஆகிக்கிட்டே இருக்கு ஒவ்வொருத்தங்க மூலியமா. அப்புறம் இவங்க வந்து ஒரு டிக்கெட் கொடுக்குற ஒரு கவுண்டரில் வேலை செய்கிறாங்க. அவங்க அந்த முன்னுரையில் குறிப்பிடுறாங்க, நான் கவுண்டரில் நீள்கிற கை மட்டுமே, எனக்கு ஒரு முகம் இருக்கு என்று யாருக்கும் தெரியாது. அந்த கை கவனமாக இருக்க வேண்டும். என் கையில் யாராவது கையை பிடிச்சி கிள்ளலாம், என்னை பலாத்காரம் பண்ணலாம், சாரி ஏதாவது என்னை சீண்டல் செய்யலாம், ஏதாவது செய்யலாம், நான் வெறும் கை மட்டுமே. எனக்கு இந்த வெறும் கைங்கிற அந்த இமேஜ் ரொம்ப என்னை டிஸ்டர்ப் பண்ணிச்சு. என்னுடைய முந்தைய படம் அநீதிங்கிற திரைப்படத்தில் நான் வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பாய் ஒருத்தர் எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அவர் சொன்னார், நான் டெலிவரி பண்ணுறப்ப அந்த ஜன்னல்லேருந்து ஒரு கை மட்டும்தான் சார் நீளும், டெலிவரி வாங்கிட்டு கை உள்ளே போயிடும் அப்படின்னு சொன்னோடனே தான் அந்த கை யாருடைய கை அப்படின்னு ஒரு பயணத்தில் தான் நான் வந்து அநீதி திரைப்படத்தினுடைய அந்த இதை எழுதினேன். அந்த கை அதிகாரத்தினுடைய கை இல்லையா? அந்த கை பிச்சை இடுகிற கை இல்லையா? அந்த கை மனைவியை அடிக்கிற கை இல்லையா? அந்த கை அருவாள் எடுத்து தன்னுடைய அக்காவினுடைய காதலனை வெட்டுகிற கை இல்லையா? அந்த கை அன்பை கோருகிற கை அல்லவா? வேலையில் தோண்டி நிற்கிற கையல்லவா அந்த கை? தூங்க நேரமின்றி உழைக்கிற நிவேதிதாவின் கையல்லவா அந்த கை என்று எனக்கு அந்த கையை பார்த்த பிறகு தோணுச்சு. இந்த பெண்ணின் கதையை எழுதியதும் அந்த கைதானே அப்படின்னு அந்த அந்த இமேஜை பார்த்த பிறகு இந்த அநீதியை சுட்டி காட்டுகிறதும் அந்த கை, அதற்காக தண்டனையை ஏற்றுக்கொண்ட தன்னுடைய பதவியும் விட்டு சென்ற அந்த கை. நான் கை கைன்னு சொன்னாலும் எலெக்ஷன் வேற நேரத்தில் ஏதாவது ஒரு கட்சிக்கு நான் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம். அப்படிலாம் எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. இப்போ எல்லா நேரமும் இவங்க தூய்மையானவர்கள், புனிதமானவர்கள் அப்படின்னு ஒருத்தங்களை சொல்றப்ப, ஒரு மேடையில் ஒரு கருத்துல சொல்றப்ப, காமராஜர் மாதிரி அப்பழுக்கற்ற புனிதமான ஒருத்தரை நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு எல்லா மேடையிலும் அரசியல்வாதிகள் சொல்றாங்க. ஏன் மேடையில் இருக்க நீதி சந்துரு சார் அப்பழுக்கு இல்லாத புனிதமான ஒரு ஆத்மா இல்லையா?
ஒரு மத்திய அரசு ஊழியத்தில் வேலை செய்கிற, தன்னுடைய வேலையை ஊழலுக்கு எதிராக துறந்து விட்டு தனியாக நிற்கிற நிவேதிதா போன்ற ஒரு சாதாரண புக்கிங் கிளார்க், அப்பழுக்கற்றில்லாத ஒரு புனிதமான ஒரு ஆத்மா இல்லையா? ஏன் எப்போ பார்த்தாலும் காமராஜரை காமராஜரை எல்லா விஷயத்துக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஒரு சாதாரண ஒரு ஆளை ஏன் எடுக்கக்கூடாது? அப்புறம் எந்த குற்றம் நடந்தாலும் இந்த ஊர்ல வந்து எங்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் வேண்டும்னு எல்லாரும் கூவிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சிபிஐ விசாரணை என்ன நடக்குதுன்னு, எவ்வளோ கேசஸ் பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்றப்ப, தயவுசெய்து நண்பர்களே, தோழர்களே, அரசியல்வாதிகளே புரிந்து கொள்ளுங்கள், மக்களே புரிந்து கொள்ளுங்கள். சிபிஐ விசாரணை எந்த நிலவில் எந்த கிடப்பில் போய் விழுந்து கிடக்கும் அப்படின்னு இது தெரியல அப்படின்னு தான் இருக்கு. எனக்கு இந்த நாவலை, இந்த திருக தன் வரலாறை படிக்கிறப்ப ஒரு எண்களின் கலடாஸ்கோப் போன்று தோணுச்சு. இந்த நிவேதாங்கிற பொண்ணுக்குள்ள நம்பர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்பர்ஸ் எனக்கு பார்க்குறப்ப எனக்கு பியூட்டிஃபுல் மைண்ட்னு ஒரு திரைப்படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்பர்ஸ் அவன் மண்டைக்குள்ள வெவ்வேறு விதமான நம்பர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நம்பர்ஸ் ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும், ஒன்றை கோர்த்து விட்டுக்கிட்டே இருக்கும், ஒன்றை தோண்டிக்கிட்டே இருக்கும். 88க்கு ஒரு அர்த்தம் இருக்குன்றாங்க. எத்தனை தடவை 88 திருப்பி போட்டாலும் 88ன்றாங்க. 786க்கு ஒரு அர்த்தம் இருக்குன்றாங்க. இப்படி எல்லா விஷயங்களையும் ஒரு நம்பரால சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க சொல்றது அவங்களுக்கு ஒரு வரமும் ஒரு சாபமும் சேர்ந்து அவங்க வாழ்க்கையில ஒன்றை அது ஆக்கிடுச்சுன்னு தோணுது. எனக்கு இந்த தன் வரலாறுல ரொம்ப பிடிச்ச இடம், நான் ரொம்ப ரசித்த ஒரு இடம் இருக்கு. நான் ரொம்ப வியந்து அழகா சிரிச்சிட்டேன். அந்த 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 வார்த்தையை படிக்கிறப்ப சிரித்தேன். நிவேதா சின்ன வயசுல இருக்கிறப்ப, இப்போ நாங்கள் சின்ன வயசுலலாம் சவுத்தில் இருக்கிறப்ப ஏதாவது லீவ் நாளில் வேலை செய்கிற பழக்கம் உண்டு. எங்கள் அப்பாலாம் என்னை பலசக்கடையில் சேர்த்து விட்டுருவார். ஓகேடா நீ வேலை பாரு, முடிஞ்சோடனே அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த காசு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க தன்முனைப்பாக ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. என்னென்னா, சேலை பிட்டுகளை சைக்கிளை எடுத்துட்டு தெரிஞ்சவங்க வீட்டுக்கெல்லாம் போட்டு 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 ஒரு காசு சம்பாரிச்சாச்சு. 1700 ரூபாய் அப்படின்னு அந்த நம்பரை குறிப்பிடுறாங்க. அவங்க அம்மாட்ட போனோடனே, இந்த காசு என்னடி பண்ண போற? நான் நகை வாங்க போறேன். ஓ அப்படியா, அப்போ நம்ம அந்த ராமச்சந்திரன் கடையில் போய் வாங்கிரு அப்படின்னா, என்ன வாங்க போறேன்னா ஜிமிக்கி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை போய் கேட்குறாங்க. அது குண்டு ஜிமிக்கி அப்படின்னு அது வந்து அந்த ஜிமிக்கியெல்லாம் வர்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு ஜிமிக்கி போட்ட பெண்களை பார்த்தாவே அழகா இருக்கும், இருந்தாலும் அவங்க ஜிமிக்கி இத்தனை ஜிமிக்கி இருக்கா அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இந்த சொன்னோன்னே எவ்வளோன்னு கேட்குறாரு. முதல்ல ஒரு ஜிமிக்கியை பார்த்து ரொம்ப அழகா இருக்கே அப்படி 2500 ரூபா. சீச்சி நல்லா இல்லை அப்படின்ட்டு இந்த ஜிமிக்கி எவ்வளோன்னு கேட்குறாங்க. 2500. சீச்சி அந்த ஜிமிக்கி நல்லா இல்லை, இந்த ஜிமிக்கி இது 2000 ரூபா, அதுவும் நல்லா இல்லை அப்படின்னா கடைசியாக அதில் ஒரு ஜிமிக்கி இருக்குது, இந்த ஜிமிக்கி ஓகே அப்படின்னு ஒரு ஜிமிக்கியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது 1200 ரூபா விலை. வீட்டுக்கு வந்தோன்னே அவங்க அம்மா கேட்குறாங்க, குட்ரி அந்த ஜிமிக்கியை பார்க்கலாம் அப்படின்னோடனே அந்த ஊரில் வந்து இந்த ரோஸ் கலர் தாளில் மடச்சி கொடுப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி அவங்க அம்மா பார்த்தோன்னே அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்னடி இது ஈ ஆய் போன மாதிரி சைஸ்ல இருக்கு, ஈ ஆய் போன சைஸ். நான் வந்து இப்படி ஒரு இமேஜை என் லைஃப்ல நான் கேட்டது கூட இல்லை. நானும் இவ்வளோ காலம் literature படிச்சிருக்கேன், எங்கள் ஊரில் இருந்திருக்கேன், ஈ ஆய் போகுமா முதல்ல அப்படின்னு அந்த அந்த தங்கத்தை அந்த மணியை ஒரு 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 பாபநாசத்தில் தெற்கத்தில் இருக்கிற அந்த மொழி வந்து அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு உமை. இப்போ இன்னைக்கு அவ்வளோதான் தங்கம் வாங்க முடியும், வாங்க முடிஞ்சாலும் அவ்வளோதான் வாங்க முடியும் எல்லாராலும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த தன் வரலாறுல எனக்கு இன்னொரு இடம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அவங்க பால் பாண்டின்னு உங்களுக்கு ஒரு நண்பன் இருந்திருக்காரு. அந்த நண்பனை ரொம்ப அழகா விவரிக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த ஒரு படத்தை ஷூட்டிங்காக குற்றாலத்துக்கு போயிருந்தோம். குற்றாலத்துக்கு போயிட்டப்ப ஒரு ஆர்டிஸ்ட் வந்தார். மேக்கப்லாம் போடுறதுக்கு முன்னாடி அந்த மேக்கப் என்னன்னா விக்கை தனியாக எடுத்து வச்சுட்டு மேக்கப் போட்டுக்கிட்டே இருப்பார். அன்றைக்கி அவர் தான் முக்கியமான சீன். திடீர்னு என்னன்னா அந்த மாதிரி பால் பாண்டி மாதிரி இங்கே ஒரு வேல்முருகன் ஒரு நண்பர் வந்து அந்த விக்கை எடுத்துட்டு மேலே போயிட்டாரு. ஸோ மொத்த பேரும் எப்பா கீழே போடு கீழே போடுன்னு மொத்த யூனிட்டும் கத்தி கூப்பாடுறோம். ஏன்னா இங்கேருந்து கிளம்பி குற்றாலம் போனதே அப்படி ஒரு சீனை ஷூட் பண்ணுறதுக்காக. கடைசியில் அவர் கஷ்டப்பட்டு மொத்த யூனிட்டும் கத்தி கதறி கூச்சல் போட்டு அப்படி ஒரு அந்த விக்கை அந்த மாதிரி ஒரு வேல்முருகன் தோழர்கிட்ட வாங்கினோம். இப்போ இவங்க பால் பாண்டின்னு உங்களுக்கு ஒரு நண்பன், இவங்க அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இவங்க மட்டும் தனியாக வந்து டிக்கெட் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தப்ப பார்த்தா ஒரு பெரிய பண்டில் பிரிண்டிங்காக எடுத்து வச்சிருக்காங்க, டிக்கெட் பிரிண்டிங்காக. இப்போ யூஸ்வலாக இவங்க பால் பாண்டிக்கு பிஸ்கட்லாம் போடுற பழக்கம் உண்டு இவங்களுக்கு. சரி, அவங்க வந்து இது ஒரு பெரிய பிஸ்கட்டு தான் பாக்கெட்டு தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்கெட் எடுத்து ஓடிட்டார். ஓடுனா இவங்களுக்கு உயிரே போயிடுச்சு. இந்த தன் வரலாறு முழுக்க பல இடத்துல இவங்க உயிர் போயிடும். ஒவ்வொரு வேலை செஞ்சா ஐயோ போச்சே அப்படின்னு ஒரு ஒரு கூச்சல் இருக்குல்ல. எங்க அம்மாக்கெல்லாம் தந்தி அப்படின்னு வந்தா மயங்க போட்டு டொம்முன்னு விழுந்துருவாங்க. ஏம்மா தந்தி வந்திருக்குமா, ஹார்டி விஷஸ் அப்படின்னு வந்திருக்குமா, தாத்தா அனுப்பிச்சிருக்காங்கம்மா, அப்படியா ஹார்டி விஷஸா அப்படின்னு அவங்கள வந்து தேத்தி எடுக்கணும். தந்திங்கிற வார்த்தையை கேட்க முடியாது. அப்படி இந்த அத்தியாயம் முழுக்கவே இவங்களுக்கு வந்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதுனாலும் பக்கு பக்குன்னு அதிர்வாங்க. ஆக்சுவலாக ஒரு சின்ன வேலையை செஞ்சாலும் அப்படி வந்து இவங்களுக்கு பதறி ஓடி போய் அந்த வேல்முருகன்ட்ட என்னென்னமோ கொடுக்குறாங்க. அவன் தரவே மாட்டேன்றான். கையில் இருக்க பேக்கை போடுறாங்க, பேனாவை போடுறாங்க, எல்லாத்தையும் போடுறான், அவன் கொடுக்க மாட்டேன்றான். மேலே நின்றுக்கிட்டே இருக்கான். சரி, வேகமாக ஓடி போய் பிஸ்கட்டை எடுத்துட்டு வந்து டொம்முன்னு போட்டாங்க. அந்த வேல்முருகனை வந்து அந்த டிக்கெட்டுக்கான பிரிண்டிங் அவங்க கையில் கொடுத்துட்டான். வாங்கிட்டு ஓடி வந்துட்டாங்க. அவங்க சொல்லி முடிக்கிறாங்க அதில், இதுவும் எனக்கும் வேல்முருகனுக்கு மட்டுமே தெரியும், பால் பாண்டிக்கு மட்டுமே தெரியும், அதனால இதை நீங்கள் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச கதை, அதனால கேட்குற நீங்களும் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு வந்து இந்த இதில் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நினைக்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு ஒரு குருதி புனலில் ஒரு டயலாக் வரும். அதே போன்று மகாபாரதத்தில் ஒரு முக்கியமான இடம் உண்டு. மகாபாரதத்தில் வந்து துரியோதனன் குழந்தையாக பிறந்துடுறான். இந்த பக்கம் பஞ்சபாண்டவர்கள் இருக்கிறாங்க. துரியோதனனுக்கு அந்த பக்கம் 5 பேர் இருக்காங்க, ஒரே ஒரு துரியோதனன் இருக்கிறானே அப்படின்னு நினைக்கிறப்ப தன்னுடைய மகனை வலிமையாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக காந்தாரி முதல் முதலாக தன்னுடைய கண் கட்டை பிறந்த குழந்தையின் மின் கலட்டுகிறாள். கலட்டுறப்ப பார்த்தா அவனுடைய நியூடிட்டியாக இருந்த குழந்தை மேலே ஒரு சின்ன துண்டு வந்து அவனுடைய தொடையில் விழுந்து விடுகிறது. அப்படி தொடையில் விழுந்த இடம் வந்து அவனுடைய breaking point, weaker spot. So அந்த வீக்கர் ஸ்பாட்டை தேத்துறதுக்காக தான் அவங்க வந்து 99 துரோணர்களை அவர்களுக்கு சப்போர்ட்டாக வச்சாங்க அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. அதே போன்று இவங்க வந்து அகிலஸ் கதையை ஒன்று சொல்கிறாங்க. அப்படி ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம் எனக்கு கேட்கிறப்ப ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு ஒன்று நடந்துச்சு அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இவங்க வந்து அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தொருவர் கதையை வந்து அதற்கு உதாரணமாக சொல்கிறாங்க. ஷராசத்தினுடைய கதை. தன் மன்னன் வந்து ஒவ்வொரு பெண்ணாக கல்யாணம் பண்ணி இரவில் வந்து அவளை கொலை செய்து விடுவான். தன் தங்கச்சிட்ட கேட்குறாங்க, எப்படி இந்த கொலையிலேருந்து தப்பிக்கிறது, நம்மளை நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்க போகிறானே இந்த மன்னன் ஷராசத் அப்படின்னு சொல்லி அந்த தங்கைட்ட அந்த இளவரசி கேட்குறா. நீ வந்து பெட்டுக்கடியில் ஒளிஞ்சுக்கோ, ஃபஸ்ட் நைட் முடிஞ்சோடனே நான் உனக்கு கதை சொல்ல துவங்குறேன் அப்படின்னு சொல்லி ஷிராசத் கதை சொல்ல துவங்குகிறாள். அப்படி கதை சொல்ல துவங்குகிற ஷிராசத் சுவாரஸ்யமாக கதை சொல்லியபடி இருக்கிறாள். மெல்ல விடிய ஆரம்பிக்கிறது. மன்னனும் கதையின் கேட்கிற சுவாரஸ்யத்தில் கதையை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். 1001 இரவுகள் அப்படியே கழிந்தது அப்படின்னு அந்த கதை முடியும். இப்போ இவங்க சொல்கிறாங்க, 1001 இரவுகள் கழிந்தும் இவள் பேசிய கதைகளால் இவளை காப்பாற்ற முடியவில்லை அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரொம்ப எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான மனம் உடைகிற ஒரு அந்த வார்த்தை தருணமாக இருந்தது. பரவாயில்லை, அவர்களை கரைக்காவிட்டாலும் ஹெர் ஸ்டோரிஸ் போன்ற ஒரு வலிமையான கதை சொல்லியாக இன்னைக்கு நிவேதிதா நம் முன் இருக்கிறார். அவர்கள் இன்னும் இன்னும் பல்வேறு கதைகளை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கிறார். அவருக்கும் இந்த புத்தகத்திற்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.